கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான உடன் விசுவாச பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய நாமத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தின் வாழ்த்துக்களோடு உங்களை வரவேற்கின்றேன். நம்மை பலப்படுத்தின தேவனுக்கு நன்றிகளை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய சத்தியங்களிலே நிலைத்திருக்க ஆவியானவர் நம்மை பலப்படுத்துவாராக. ஆமென். அன்பானவர்களே, இன்றைக்கு தேவ வார்த்தைகளிலே நாம் மூழ்கப் போகிறோம். அந்த வார்த்தையின் சத்தியம் நம்மை பாவத்தில் மூழ்கி இருக்கிற நம்மை மீண்டும் அந்த பாவத்தை விட்டு ஒரு புத்துணர்ச்சியோடு மீண்டும் வெளிவருவதற்கு நம்மை பலப்படுத்த வேண்டும் என்று தேவ சமூகத்தில் ஜெபத்தோடு நாம் கேட்போம். இன்றைக்கு வேதாகமத்தில் ஆண்டவர் ஆவியின் வல்லமையை குறித்து நமக்கு சொல்லப் போகிறார். இந்த ஆவி ஆவி என்று சொல்லும்போது ஆவி என்பதற்கு வேதாகமத்தில் அநேக விளக்கங்கள் நமக்குள்ளாக கொடுக்கப்பட்டு இருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த ஆவி என்பது தேவ சமூகத்தில் உள்ள அவருடைய கிரியைகளில் ஒன்றாகிய வல்லமையையும் நாம் சுவாசிக்கின்ற மூச்சையும் ஆவி என்று வேதாகமம் சித்தரித்து காண்பிக்கிறது. இன்னொன்று, அந்த ஆவி நமக்கு நல்லவைகளையும் கெட்டவைகளையும் செய்ய தூண்டுகிற ஒரு வல்லமை பெற்றது. அது யாரை எப்படி தூண்டும் என்றால், நாம் ஆவிக்குள் நிறைந்திருக்கிறோம் என்றால் அந்த ஆவி எப்பொழுதுமே நம்மை மாமிச பலவீனத்தில் நடப்பதற்கு கிரியை செய்யாது. நாம் மாமிசத்தின் பலவீனத்திற்குள் நிறைந்திருக்கிறோம் என்றால் அந்த ஆவி நம்மை மாமிசத்தின் கிரியைகளை செய்ய தூண்டும். ஆவி ஒன்றுதான், ஆனால் நாம் எதை சார்ந்து ஜீவித்து கொண்டிருக்கிறோமோ அதை சார்ந்த நிலையில்தான் நமக்குள்ளாக அந்த ஆவி கிரியை செய்யும். இதை குறித்து ரோமர் 8வது அதிகாரம் 4, 5, 6 வசனங்களை நாம் வாசிப்போம் என்றால், மாமிசத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிற நம்மிடத்தில் நியாயப்பிரமாணத்தின் நீதி நிறைவேறும்படிக்கு அப்படி செய்தார். அன்றி மாமிசத்தின்படி நடக்கிறவர்கள் மாமிசத்துக்கு உரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். மாமிச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம் என்று ரோமர் 8:4, 5, 6 வசனங்கள் நமக்கு சொல்லுகிறது. மேலும் இந்த பரிசுத்த இந்த வல்லமை நமக்குள் தேவன் எப்பொழுது கொடுப்பார்? யாரெல்லாம் மாமிச சிந்தையோடு இருக்கிறார்களோ அவர்களுக்குள் ஆவியின் சிந்தை எடுபடாது. மாமிச சிந்தையை விட்டு வெளிவந்ததற்கு பின்பு, நாம் செய்கிறது தவறு என்று உணர்ந்ததற்கு பின்பு ஆவியின் சிந்தை நமக்குள் செயல்படும். அது நம்மை மாற்ற ஆரம்பிக்கும். அதை போல இன்றைக்கு தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனிதனை குறித்து அவனுக்குள் இருக்கும் ஆவி எப்படி அவனுக்குள் செயல்படுகிறது என்பதை நாம் இன்றைக்கு தியானிக்கப் போகிறோம். 1 சாமுவேலின் புஸ்தகம் 16வது அதிகாரத்தில் இந்த சத்தியங்களை நாம் தியானிக்கலாம். தாவீதின் மாமனார், அதாவது மீகாளுடைய தகப்பனார் சவுல் ராஜா. சவுல் ராஜா தாவீதுக்கு தன்னுடைய மகளை திருமணம் செய்து கொடுத்தார். கோலியாத்தை வென்றதினால் பெலிஸ்தீருடைய கரங்களிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை காப்பாற்றியதற்கு தாவீது ஒரு முக்கிய காரணமாக இருந்தபடியால் சவுலுடைய ராஜ்யபாரம் மீட்கப்பட்டு அழிக்காமல் காக்கப்பட்டது என்று நம்பி அவனை தன்னுடைய ஒரு ராஜ்யத்தின் ஒரு பகுதிக்கு தலைவராக அதிகாரியாக நியமித்தார். அந்த சூழ்நிலையில் தன்னுடைய குமாரத்தை மீகாலை அவனுக்கு திருமணம் செய்து கொடுக்கிறார். அவன் இவ்வளவு இருந்த போதிலும் சவுல் தன்னை விட பெரியவர்கள் யாரும் இல்லை என்கின்ற எண்ணம் அவனுக்குள்ளாக இருந்தது என்பதை வேதம் சித்தரித்து காண்பிக்கிறது. எப்படி என்றால், சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று புகழாரம் சூட்டிய மக்கள், ஆரவாரம் செய்த மக்களுடைய சப்தம், என்னை காட்டிலும் ஆடுகள் மேய்த்து கொண்டிருந்த இந்த இடையனுக்கு இவ்வளவு கனமா என்று அவன் யோசித்து அவன் மீது பொறாமை கொள்ள, எரிச்சல் கொள்ள ஆரம்பித்தான். இங்கு வேதம் சொல்லுகிறது, 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 13வது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது சாமுவேல் தைலக்கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான். அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கினார். சாமுவேல் எழுந்து ராமாவுக்கு போய்விட்டான். கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு நீங்கினார். கர்த்தரால் விடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி அவனை கலங்க பண்ணி கொண்டிருந்தது. அன்பு பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, தன்னுடைய ஈசாயின் மகன் தாவீது 8வது பிள்ளை. அப்பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளாக அங்கு சாமுவேலுக்கு முன்பாக கொண்டு வரப்படுகிறது. ஆண்டவர் இவன் இல்லை, இவன் இல்லை, இவன் இல்லை என்று சொல்லி கடைசியாக தாவீதை கொண்டு நிறுத்தும் போது இவன் தான், இவனை அபிஷேகம் பண்ணு என்று சாமுவேலிடத்தில் சொல்லுகிறார். சாமுவேல் அவனை அபிஷேகம் பண்ணி அங்கு கர்த்தருடைய சமூகத்தில் நிறுத்துகிறான். அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் தாவீதினுடைய ஜீவிதத்தில் ஆண்டவர் இடைபெற்று விட்டார் என்று அர்த்தம். ஆனால் சவுல் ராஜா ஏற்கனவே அதே சாமுவேலால் அபிஷேகம் பண்ணப்பட்டு ஆண்டவருடைய அதிகாரத்தின் பேரில் அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த சவுல் இப்பொழுது வேற்று மனுஷனாக மாற்றப்படுகிறான். அவனுக்குள் இருந்த அந்த ஆவி, அந்த தேவ வல்லமை சவுலை விட்டு நீங்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் ஒரு மனிதன் தன்னை ஏற்றுக்கொண்டதற்கு பின்பு தன்னை நன்னிலைப்படுத்தி தேவனுக்கு சாட்சியாக வாழ்கிற காலங்களில் தேவன் அவனை தெரிந்து கொண்ட அந்த ஆவி அவனுக்குள் இருக்கும். ஆனால் எப்பொழுது அவன் மாமிசத்தின் கிரியைகளுக்கு தன்னை ஒப்பு கொடுத்து விரும்பாத செய்கைகளை செய்ய ஆரம்பிக்கிறாரோ அப்பொழுது தேவனால் விடப்பட்ட அந்த ஆவி அவர்களை விட்டு எடுபடும் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, நாம் எல்லோருமே ஆண்டவரால் நிரப்பப்பட்டவர்கள்தான், ஆண்டவரால் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள்தான், ஆண்டவரால் இந்நிலைக்கு வந்தவர்கள்தான். ஆண்டவர் எல்லோருக்கும் பாரபட்சமின்றி தம்முடைய வல்லமையை கொடுக்கிறார். ஆனால் சிலர் அதை ஏற்றுக்கொண்டு நாம் வாழ்க்கையை பிரசித்தப்படுத்துகிறோம், சிலர் அதை ஏற்றுக்கொள்ளாமல் வாழ்க்கையை இருளுடைய செய்கிறோம். இதுதான் இன்றைக்கு மனித வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவம். சவுல் இந்த சூழ்நிலைக்கு வருவதற்கு என்ன காரணம்? 1 சாமுவேல் 11:6 சொல்லுகிறது, இந்த சவுல் இந்த செய்திகளை கேட்டவுடனே தேவனுடைய ஆவி அவன் மேல் இறங்கினதினால் அவன் மிகவும் கோபம் மூண்டவனாகி. அன்பு பிள்ளைகளே, ஒருமுறை தேவ ஆவியானவர் அவனுக்குள் இருக்கும்போது அவன் எவ்வளவு வல்லமை பெற்றிருந்தான் என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அவன் மாற்று சிந்தை உடையவனாய் மாறும்போது அவனுக்குள் இருக்கும் ஆவி மாறுபட்டு விட்டது. பொறாமையின் ஆவி அவனை விட்டு நீங்கியது, பொறாமையின் ஆவி அவனுக்குள் வந்தது என்று வேதம் சொல்லுகிறது. நாம் சற்று யோசித்து பார்ப்போம். தேவன் சிருஷ்டித்தது நம்மை நன்மை செய்வதற்கென்றுதான். ஆனால் அந்த நன்மையை விட்டுவிட்டு நாம் தீமையை பின்பற்றி நடக்கும்போது தேவன் அனுப்பின, தேவன் கொடுத்த நமக்குள் இருந்த அந்த நல்ல ஆவி எடுபட்டு விடும் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆண்டவரோடு இசைந்திருக்கிற ஒரு அனுபவத்தை எப்படி பார்ப்பது யோசித்து பார்ப்போம். நியாயாதிபதிகளின் புஸ்தகத்திலே 16வது அதிகாரம் 29வது வசனத்தை வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மனமாற்றத்தை நமக்கு கொடுக்கிறது என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். அங்கு ஆவியானவர் சொல்லுகிறார், நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 29வது வசனம், சிம்சோன் அந்த வீட்டை தாங்கி நிற்கிற இரண்டு நடுத்தூண்களில் ஒன்றை தன் வலதுகரத்தினாலும் மற்றொன்றை தன் இடதுகரத்தினாலும் பிடித்து கொண்டு, இந்த ஒரு விசை ஆண்டவரே எனக்கு செவி கொடும் என்று வேண்டுகிறான். அன்பு பிள்ளைகளே, இழந்து போன தன்னுடைய ஆவியை அவன் எப்படிப்பட்ட அனுபவத்தில் அது தவறு என்று அவன் சிந்திக்கிறான் என்பதை யோசித்து பார்ப்போம். ஒரு சிங்கத்தை தாடையை பிடித்து கிழித்து எறிந்தார் அவன்.
தன்னுடைய வல்லமை தேவ சமூகத்தில் எப்படிப்பட்டது என்பதை உணரும்படி ஒரு சாட்சியுள்ள மனிதனாக வாழ்ந்த அவன் எப்பொழுது தன்னுடைய பலத்தின் ரகசியத்தை ஒரு பெண்ணுக்கு இச்சைப்பட்டு ஒரு பெண்ணின் மீது மோகம் கொண்டு அவன் வெளிப்படுத்தினானோ அப்பொழுதே அவனுக்குள் இருந்த ஆவி அவனை விட்டு வல்லமை நீங்கிவிட்டது என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் பாவம் செய்யும்போது அந்த பாவத்தின் கிரியை நம்மை உச்சநிலையில் கொண்டு செல்லும்போது ஆவியானவருடைய வல்லமை அந்த இடத்தில் நிற்காது என்று வேதம் சொல்லுகிறது. சற்று யோசித்து பார்ப்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகத்திலே 19வது அதிகாரம் 15, 16வது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் தம்முடைய வல்லமையின் மகத்துவங்களை அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். வேதம் சொல்லுகிறது, பொல்லாத ஆவி அவர்களை நோக்கி, இயேசுவை அறிவேன், பவுலையும் அறிவேன், நீங்கள் யார் என்று சொல்லி பொல்லாத ஆவியுடைய மனுஷன் அவர்கள் மேல் பாய்ந்து பலாத்காரம் பண்ணி அவர்களை மேற்கொள்ள அவர்கள் நிர்வாணிகளும் காயப்பட்டவர்களுமாகி அந்த வீட்டை விட்டு ஓடிப்போனார்கள். அன்பு பிள்ளைகளே, பொல்லாத ஆவிக்கு எல்லாம் தெரியும் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த பொல்லாத ஆவி யார்? சற்று யோசிப்போம். அந்த பொல்லாத ஆவியும் தேவனோடு இருந்த ஒரு நபர்தான். தேவனுடைய ஆட்சி பீடத்தில் காப்பாற்றுகிறதற்கு உருவாக்கப்பட்ட, சிருஷ்டிக்கப்பட்ட ஒரு பலன்தான் அது. அதை நாம் எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். லூசிஃபர் என்று சொல்லலாம், காப்பாற்றுகிறதற்கு அபிஷேகம் பண்ணப்பட்ட கேரூப் என்று சொல்லலாம், தேவதூதன் என்று சொல்லலாம், ஞானமுள்ளவன் என்று சொல்லலாம், அலங்கரிக்கப்பட்டவன் என்று சொல்லலாம், நவரத்தினங்களால் அவன் அலங்கரிக்கப்பட்ட தேவதூதன் என்று சொல்லலாம். அப்படி என்றால் நாம் கற்றுக்கொள்ளக்கூடியது, தீமை என்பது இந்த லோகத்தில் உண்டாக்கப்படவில்லை, நாம் அதை செய்கிறபடியால் அந்த தீமை நம் மூலமாகத்தான் உண்டாகிறது என்பதை வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.
தேவனோடு இருந்தவர்கள்தான் தேவனை விட்டு விலகும்போது, பொல்லாத சிந்தைகள் அவருக்குள் உருவாகும்போது அவைகள் அவனை தேவனை விட்டு வழிவிலகச் செய்து தனக்கென்று ஒரு நியமத்தை, ஒரு நீதியை உருவாக்கி கொண்டு அதன்படி நடக்க ஆரம்பிக்கிறார்கள். அப்படி நடந்தவன் தான் அந்த சாத்தான், அந்த பொல்லாத மனிதன். அவன் தனக்கென்று ஒரு குடும்பத்தை ஆயத்தப்படுத்தி அந்த குடும்பத்தின் அங்கத்தர்களை தானே உருவாக்கி தன்னுடைய இச்சைகளுக்கு உலக ஆசைகளை காண்பித்து தேவ பிள்ளைகளை பிரித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. சிருஷ்டிக்கு விரோதமாக அவன் தன்னைத்தானே தெய்வம் என்று சொல்லி அவன் மக்களை பிரித்து தன்னை தெய்வமாக கொண்டு இந்த உலகத்தை அவன் நடத்த விரும்பினான். அந்த எண்ணத்தினால் ஆண்டவர் அவனை கீழே தள்ளிவிட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. கீழே தள்ளிவிடப்பட்ட அவன் அவனோடு சேர்ந்த தூதர்களையும் இங்கு பூமிக்கு கொண்டு வந்தான். அதன் நிமித்தம் பூமி இந்த பொல்லாத ஆவியின் வல்லமையை பெற்று அநேக ஆண்டவருடைய பிள்ளைகளை, நல்ல எண்ணம் கொண்ட பிள்ளைகளை மாற்று திசைக்கு அழைத்து செல்லுகிறது என்று வேதம் சொல்லுகிறது. எனவே தான் அவர் சொல்லுகிறான், இயேசுவையும் எனக்கு தெரியும், பவுலையும் எனக்கு தெரியும் என்று சொல்லுகிறான். அப்படி என்றால் பொல்லாத ஆவி, அசுத்த ஆவி எல்லா நல்லவைகளையும் அறியும், எல்லா தீமைகளையும் அறியும் என்பது இங்கு வேதம் சொல்லுகிற ஒன்று. அன்பு பிள்ளைகளே, சவுல் தன்னுடைய சூழ்நிலையை விட்டுவிட்டு தேவ சமூகத்தில் தன்னை எப்படி கெடுத்து கொண்டான் என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். அவனுக்கு இருந்த சுயநிலை என்ன? தேவ அபிஷேகம். அந்த தேவ அபிஷேகத்தை அவன் செய்த கிரியைகளின் நிமித்தம் அவனே எடுக்கும்படி அதற்கு ஈடாக ஒப்பு கொடுத்து விட்டான். தேவ ஆவி சவுலை விட்டு நீங்கிற்று என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, அந்த இடத்தில் நிரப்புவதற்கு யார் வந்தது? யோசித்து பார்ப்போம். 2 முறை தன்னுடைய மருமகனை கொலை செய்வதற்கு அவன் எத்தனைப்பட்டான்? அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். இன்றைக்கு உலகத்தில் நடக்கக்கூடிய இந்த அசம்பாவிதங்களுக்கும் இந்த பொல்லாத சூழ்நிலைகளுக்கும் காரணம் என்ன என்பதை வேதம் இந்த வசனத்தின் மூலமாக கற்றுக் கொடுக்கிறது. ஒரு அதிகாரத்தின் கீழாக ஒரு பொறுப்பில் இருக்கிற மனிதர்கள் தங்களை காட்டிலும் தாழ்மை கீழாக இருக்கிறவர்களுக்கு அதிக மதிப்பு கிடைக்கும்போது சற்று பொறாமை வரும். சற்று என்று சொல்வதை காட்டிலும் அதிகமான பொறாமை வரும். அந்த பொறாமை நிமித்தம் தங்களுக்குள் இருந்த மாமிச பலவீனத்தை அவர்கள் அழிக்காமல் அந்த மாமிச பலவீனத்தை மென்மேலும் வளர்த்தி ஆவியின் சிந்தைக்கு விரோதமாக செயல்படும் போது அந்த மனிதர்கள் பொல்லாங்கனை தழுவிக்கொள்ளுகிறார்கள் என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறது. கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, நம்மில் இன்றைக்கு எத்தனை பேர் பொல்லாங்கனை தழுவி இருக்கிறோம்? தேவ ஆவியானவர் நம்மை விட்டு எடுபட்டு விட்டாரா? மாமிச சிந்தை இன்னும் நம்மிடத்தில் காணப்படுகிறதா என்பதை யோசித்து தேவன் கொடுத்த அந்த நல்ல ஆவி நம்மில் என்றென்றைக்கும் இருக்க வேண்டுமென்றால் மாம்ச சிந்தையை விட்டு விலகி ஆவியின் சிந்தையில் நடப்பதற்கு நம்மை தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போமா? அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட நாங்கள் எந்த நிலைகளிலும் பொல்லாத சிந்தைகளுக்கு எங்களை ஒப்புக் கொடுக்காதபடி எங்களை உம்முடைய பரிசுத்தாவின் வல்லமையினாலே நடத்துவதற்கு எங்களை பயன்படுத்தும். எங்களை ஏற்று குற்றங்களை மன்னித்து காத்துக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, மீண்டும் வார்த்தைகளை, சத்திய வார்த்தைகளை கேட்ட நாம் நமக்குள் இருக்கும் ஆவியை என்றென்றைக்கும் தக்க வைத்துக் கொள்வதற்கு மாமிசத்தின் கிரியைகளிலே நாம் ஈடுபடாதபடி கர்த்தர் நம்மை காத்துக்கொள்ள தேவ சமூகத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் நம்மோடு இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert.